ரொம்ப ரொம்ப சுலபமாக வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு நம்ம முட்டை பிரியாணி ஈஸியாக செய்யலாம். இது ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் நீங்கள் செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் லஞ்சுக்கு செஞ்சு கொடுக்கலாம். அதே மாதிரி வீட்லையும் வந்து நம்ம திடீர்னு ஒரு கெஸ்ட் வந்துட்டாங்கன்னா டக்குன்னு நம்ம செஞ்சு அவங்களுக்கு நம்ம சர்வ் பண்ணலாம். ஸோ ரொம்ப ரொம்ப சுலபமான இந்த முட்டை பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிட்டு உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸையும் கண்டிப்பாக கொடுங்க. இதுக்கு முதல்ல குக்கரில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துருக்கேன். நெய் சேர்க்கும் போது நல்ல வாசனையாக இருக்கும். எண்ணெய் வந்து 50 ml அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போது இதில் தாளிக்கிறதுக்கு நம்ம ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் நான் சேர்க்கல, நீங்கள் வேணால் சேர்த்துக்கலாம். அன்னாச்சி பூ, கொஞ்சம் போல் கல்பாசி, ஸ்டார் அனிஸ் ஒன்று சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி பிரிஞ்சி இலை சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் தான், நான் இன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு தான் அரிசி சேர்க்க போகிறேன். அதனால் கொஞ்சம் போல் சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கலாம். 3 வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணியிருக்கேன். அதை சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதும் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். 2 தக்காளி, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இது நான் வந்து லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு கொடுக்குறனால நான் பச்சை மிளகாய் ரொம்ப சேர்க்கலை. அதே மாதிரி கொத்தமல்லி, கருவேப்பிலை, இல்லாட்டி நம்ம புதினா எதுவுமே நான் சேர்க்கலை. ஏன்னா குழந்தைங்க அதை வந்து ஒதுக்கிறதுக்கே டைம் கரெக்டாக வச்சுருப்பாங்க. அதனால் இது ரெண்டுமே நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இது நல்லா வதக்கிடலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா கிரேவி ஆகணும். வெங்காயம் தக்காளி கூட ரொம்ப மசியணுன்ட்டு இல்லை, நான் வெங்காயம் நல்லா மசிஞ்சிடணும். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து ஆட் பண்ணிட்டேன். இது சைடில் நான் வந்து முட்டை வேக வச்சுருந்தேன், அது நல்லா தோல் நீக்கிட்டு இப்போது ஒரு சின்ன கடாயில் எண்ணெய் விட்டு மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு, இது 3 தான், வேறு எதுவும் சேர்க்கல. கொஞ்சம் போல் இது எல்லாமே சேர்த்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். இதை வந்து இப்போ முட்டையை நல்லா அந்த மசாலாவோடு நல்லா கோட்டாகிற மாதிரி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப எண்ணெய் சேர்த்துறாதீங்க, லைட்டாக சேர்த்தா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுருங்க. இதை எடுத்து நம்ம ஓரமாக வச்சுக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக ஃப்ரை ஆனால் போதும். அந்த முட்டையில் வந்து கீரல் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம வதக்குனதெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து கொஞ்சம் போல் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் போல் பிரியாணி மசாலா சேர்த்துருக்கேன். சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் தான் இருக்கும். அதையும் சேர்த்துட்டேன். அது நல்லா கொஞ்சம் வாசனையாக இருக்கும்.
கரம் மசாலா இருந்தால் சேர்த்துக்கோங்க, என்கிட்ட இல்லை, நான் சேர்க்கல. ஸோ இப்போ வந்து தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். நான் வந்து 2 டம்ளர் ஃபுல் பெரிய டம்ளர் அளவுக்கு அரிசி இருந்தனால 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி, அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து கம்மி பண்ணிவிட்டு 2க்கு 3.5 டம்ளர் அளவு, 4 வைக்கணும்ல, நான் வந்து 3.5 வச்சுருக்கேன். 3.5 அளவுக்கு தண்ணியை வந்து அளந்து ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது வந்து நம்ம கொதிக்கிற அளவுக்கு வெயிட் பண்ணணும். இப்போ இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துட்டு கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், கொதி வந்துடுச்சு. இதில் நான் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருந்த பாஸ்மதி அரிசியை சேர்த்துக்கிறேன். கரெக்டாக நம்ம வெங்காயம் கட் பண்ணும்போது அரிசி ஊற வச்சிட்டோன்னா கரெக்டாக இருக்கும். நம்ம செஞ்சு நம்ம வெங்காயம் தக்காளியில் வதங்கிறதுக்கு டைம் கரெக்டாக இருக்கும். அந்த டைமில் நல்லா அரிசி ஊறிடும். இப்போ நான் எல்லா அரிசியுமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறேன். நல்லா கலந்துட்டு இதை வந்து நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம முட்டை சேர்க்க போகிறோம். இது இப்போ நம்ம கொதிக்கிறதுக்காக மூடி போட்டுக்கலாம். ஃபுல்லாக க்ளோஸ் பண்ண வேணாம், இந்த மாதிரி நீக்கி மூடி வச்சுக்கோங்க. நல்லா கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், கொதி வந்துட்டுருக்குல. நம்ம போட்ட அரிசி கொதிச்சிட்ருக்கு. நல்லா கலந்து விட்டுருங்க. அரிசி அங்கங்கே நிற்காமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும் கரண்டி வச்சு. மறுபடியும் நான் மூடிக்கிறேன். அந்த அரிசி வந்து எல்லா இடத்துலையும் நல்லா பரவி வேகணும். அதனால நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், மறுபடியும் ஓப்பன் பண்ணிவிட்டு தண்ணி நல்லா ஓரளவுக்கு வத்திருச்சு. நல்லா தலை தலைன்னு கொதிச்சிட்ருக்குல. இப்போ நம்ம முட்டையை சேர்த்துக்கலாம். நம்ம வேக வச்சு மசாலா போட்ட எல்லா முட்டையும் இந்த மாதிரி மேலே முட்டையை வச்சுக்கணும். போட்டு கிளறக்கூடாது. இந்த அளவுக்கு வச்சுட்டு நம்ம மூடி போட்டுட்டு விசில் விட்டுக்கணும். அவ்வளோதாங்க. இப்போது உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு நம்ம இந்த டைமில் தான் கரெக்டாக வந்து நம்ம க்ளோஸ் பண்ணணும். இப்போ நான் மூடி போட்டுக்கிறேன். மூடி போட்டுட்டு ஒரே ஒரு விசில் வச்சா போதுங்க. அதுக்கு மேலே விசில் வைக்க வேணாம். ஏன்னா பாஸ்மதி அரிசி நல்லா ஊறிடுச்சுல, அதனால சீக்கிரமாக வெந்துடும். ஒரு விசில் வச்சுட்டு ஒரு 2 மினிட்ஸுக்கு நம்ம சிம்மில் வச்சுட்டு எடுத்தோம்னா போதும். இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது பாருங்கள், எவ்வளோ ஃபென்டாஸ்டிக்காக வந்து நமக்கு முட்டை பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. அந்த முட்டைலாம் பாருங்கள், மேலே கொஞ்சம் கூட கிளறல, அப்படியே சூப்பராக வெந்து செம்மையாக இருந்துச்சு. இது டக்குன்னு செஞ்சிடலாம், 10 நிமிஷம் போதும். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு செஞ்சிடலாம். நீங்கள் புதினா கொத்தமல்லி வேணும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, நான் ஆட் பண்ணலை. இப்போ கூட நம்ம இந்த டைமில் மேலே கூட தூவி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா பொல பொலன்னு சூப்பராக ரெடிச்சு. நான் சுட சுட எடுக்கிறனால கொஞ்சம் அந்த மாதிரி கொல கொலன்னு தெரிகிற மாதிரி இருக்குது. ஆனால் ஆறுனதுக்கப்புறம் ரொம்ப அப்படி பொல பொலன்னு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சேமியா மாதிரி ஒரு ஒரு அரிசியும் உடையவே இல்லை, நல்லா நீள நீளமாக இருந்தது.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இது நீங்கள் டக்குன்னு காலையில் எழுந்து லஞ்சு குழந்தைங்களோட லஞ்சுக்கு ரெடி பண்ணி கொடுத்துடலாம். ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் உங்களுடைய கமெண்ட்டை எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வேறு ஒரு வீடியோவில் இதே மாதிரி மறுபடியும் வந்து மீட் பண்ணலாம். அது வரைக்கும் இந்த சேனல் மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிட்டு லைக் பட்டனையும் மறக்காமல் தட்டி விட்டுருங்க. Thank you, thanks for வாட்சிங். பை.